தொட்டியெல்லாம் கட்டிட்டாங்க வந்து பாருன்னு சொல்லுவார் வெங்கடேசன். தொட்டி கட்டின வந்து பாரும்பார். அப்புறம் வந்து உயரமாக 8 அடி சுவர் கட்டிட்டு அதை வந்து பாரும்பார். அப்புறம் மின்சார இணைப்பு கொடுத்துட்டாங்க, அதை வந்து பாரும்பார் அவர். ஆமாம், மின்சார இணைப்பு கொடுத்தது ஆச்சரியமாக சொல்கிறார். உலகம் சுற்றின ஒரு விஞ்ஞானி மின் இணைப்பு வாங்க குடிசைக்கு மின்சாரம் அப்போ இலவச ஓலை குடிசைக்கு இலவச மின்சாரம் உண்டு. அதில் வந்து அந்த மின் இணைப்பு கொடுத்தாங்க, இலவச மின் இணைப்பு. அதை வந்து பார்க்க சொன்னார். இது வரைக்கும் 4 சென்ட் இருக்குமா, 5 சென்ட் இருக்குமா?
ஹலோ சொல்லுங்கள்.
ம், இதுதான். இப்பேற்பட்ட ஒரு விஞ்ஞானி பிறந்து, அவர் சொந்த ஊர் மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி, பழைய தஞ்சாவூர்.
சரி சரி சரி
அதில் தான் பிறந்து வளர்ந்தார். மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர்.
சரி
இங்கே வந்து தங்கி தான் 20 வருஷம் இங்கே தங்கி ஆராய்ச்சி பண்ணார்.
சரி
சுற்றி மலைகள் இருக்கிற பகுதி, வெள்ளியங்கிரி மலை அடி வர அடிக்கடி மழை பெய்யும் மாதிரி தெரியுது பாருங்கள். நன்றி. வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ண இடம், என்னுடைய ஆசிரியர் ஆராய்ச்சி பண்ண இடம்.
சரி
வெங்கடேசனுங்கிற மாபெரும் விஞ்ஞானி தான் அந்த அந்த உணவில்லாமல் வாழும் கலைஞர் புத்தகத்தை எழுதினார்.
சரி சரி. நான் வாங்கியே ஒரு மாதம் தானே ஆகுது.
கடைசியில் அந்த புத்தகத்தை அச்சிட்டு வெளியிட்டவர்னு கேட்டிங்கன்னா தொழிலதிபர் மகாலிங்கம், ஏபிடி மகாலிங்கம் தான் அந்த புத்தகத்தை வெளியிட்டார்.
அதான் நேற்றே போனேன், போயிருந்தேன்.
இப்படியெல்லாம் அது பெரிய வரலாறு இருக்குது.
கொண்டு போய் கொடுத்தேன், வாங்கிட்டாங்க. அப்புறம் நாங்கள் இது மாதிரி ரிப்போர்ட் பண்ணால் இன்ஜினியர் வருவாருங்க, அதனால் நீங்கள் அங்கேயே கொண்டு வச்சு கொடுத்துட்டு கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்புறம் வந்து பெர்க் ஸ்கூலினுடைய முதலாளின்னு சொல்லுவாங்க இல்லையா, பெர்க் ஸ்கூல் கோயம்புத்தூரில் ஃபேமஸ்ஸு, இந்த பிரமிடெல்லாம் கட்டினார் இல்லையா, அந்த முதலாளியோட சந்தித்து வெங்கடேசன் பேசியிருக்காரு.
சரி
அதற்கப்புறம் டாக்டர் மகாலிங்கிட்ட இவர் கூப்பிட்டு போயிருக்காரு. அப்புறம் அதுக்கப்புறம் படிப்படியாக வளர்ந்துச்சு.
சரி.
அந்த புத்தகமெல்லாம் வெளியே வந்துச்சு. இன்றைக்கி விஜயா பதிப்பகத்தில் இருக்குது. இப்போ எங்கிட்ட வந்து அந்த புத்தகத்தை வந்து எல்லாத்துக்கும் கூரியரில் அனுப்பிச்சிட்ருக்கிறேன்.
ரைட், ஓகே ஓகே. என்னைக்கு போனால் என்னைக்கு இந்த ரிப்போர்ட் என்னைக்கு போங்க, நான் என்னைக்கு போனால் செய்யறது?
அதனால் வெங்கடேசனுடைய புகழ் பரவணும்னா பாருங்கள், ஒரு சாதாரண ஒரு உலகம் சுற்றிய ஒரு விஞ்ஞானி, மிகப்பெரிய கண்டுபிடிக்க, ஜீடு நாட்டுக்கு அடுத்தபடியாக அதிகமாக கண்டுபிடிச்சவர்.
சரி. ஆ
இந்த இடத்துல அந்த 8 அடி சோறு வச்சு கட்டி தனிமையில் இருந்திருக்காரு.
ஒரே மாதத்துக்கு போயிடுச்சு.
வள்ளலார் எப்படி தனிமையில் இருக்க சொன்னார் இல்லையா, தனித்திரு விழித்திரு பசித்திரு, பசியோடு தான் இங்கே இருப்பார், தனித்திருப்பார்.
நானும் குவாலிட்டிங்கிறாங்க, ஒரே மாதத்துக்கு.
அப்போ அவருக்கு ஆரோக்கியம் பெருகுச்சு. ஏதோ ஒரு காரணத்தில் ஏதோ ஒரு சக்தி வந்து அவரை பிரிச்சுட்டு போயிடுச்சு.
சரி தெரியாது தெரியாது. ரொம்ப குவாலிட்டி, அதனால காஸ்ட்லியாக இருக்குங்கிறாங்க.
நம்ம மீண்டும் அவருடைய பணியை வந்து தொடர்ந்து நம்ம செய்யணும்.
ஒரு கால் நல்லா இருக்குது, ஒன்று ஒரு.
சரிங்களா? வாய்ப்பு இருக்கிறவங்க யாராவது வந்து இந்த இடத்த பார்க்கலாம்.
இதே தான் அந்த ப்ராடக்ட்டும் இங்கே லோக்கல் பிராண்டு மாதிரி.
விற்றுட்டு போயிட்டாங்க, அவங்க பையன்லாம் விற்றுட்டு போயிட்டாங்களா தெரியுது.
சரிங்க.
அடையாளமாக இல்லை, இந்த சின்ன சின்ன அடையாளம் மட்டும் இங்கே இருக்குது. சரிங்களா? நன்றிங்க ஐயா. மீண்டும் நாம் சந்திப்போம்.